Viewers, Lucky Numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் AR Jayakrishna, numerologist, vastu gems consultant. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சரியான வேலை கிடைக்க நியூமராலஜிஸ்ட் டிப்ஸ். வேலை கிடைப்பதற்கு நம்ம படித்ததுக்கு சரியான வேலை கிடைக்கணும். இல்லை வேலை கிடைச்சிரும் சார், ஏதாவது ஒரு வேலை, சரியான வேலை, நம்ம படித்ததுக்கான சரியான ஒரு வேலை நமக்கு கிடைச்சா தானே நம்ம அவ்வளோ படித்ததுக்கு பலன். புரியுதுங்களா? ஸோ நம்ம நினைச்ச மாதிரி ஒரு பிஸ்னஸ் அமைக்கணும் இல்லை, தொழில் அமைக்கணும் இல்லை, அதுக்கு நமக்கு சரியாக அமைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள், இப்படி பல விஷயங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சரியான வேலை நமக்கு கிடைக்கணும். அதுக்கு என்ன சார், இன்டர்வியூ அட்டன் பண்ண போதும், வேலை கிடைச்சிட போகுது, இதில் என்ன இருக்குது அப்படின்னா, அப்படி இல்லைங்க. நிறைய விஷயம் இதில் இருக்குது. எல்லோரும் நிறைய பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்தார், சார் 4 வருஷமாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் சார், இது வரைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல சார். அப்போ நான் நினச்சேன் மனசுக்குள்ளே, 4 வருஷமாக ஒருத்தர் அலைஞ்சு வேலை கிடைக்கலன்னா ஒரு வேளை அவங்ககிட்ட ஒரு திறமை இல்லாமல் இருக்கலாம். எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் கிளாஸில் மார்க் வாங்கியிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு பேர் ஆய்வு செய்யும் பொழுது அவ்வளோ நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு நேம். அப்போ பேரில் சிறு மாற்றம் பண்ணி அவங்களுக்கு கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு வேலையும் கிடைச்சிருச்சு. இன்றைக்கி நல்ல சேலரி வாங்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ வேலை என்பது நமக்கு கிடைக்கணும், சரியான நம்ம படிப்புக்கு தகுந்தாற் போல் நம்ம நினைச்ச மாதிரி ஒரு நமக்கு வேலை கிடைக்கணும்னா முதல்ல நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் வேணும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம பேரில் அதிர்ஷ்டத்தை உருவாக்க வேண்டும். அதிர்ஷ்ட பேர் நம்பரை உருவாக்க வேண்டும். சிலருக்கு பேரே சேஞ்ச் பண்ண வேண்டிய சூழல் கூட இருக்கலாம். அது எல்லாருக்கும் வராது, ஒரு 95% அந்த மாதிரி வராது, ஒரு சிலருக்கு அந்த மாதிரி அமையும். அப்படி இருந்தால் அதையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். வாழ்க்கையில் நம்ம முக்கியமான தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளோட இருக்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பெயர், லக்கி சைன், அதிர்ஷ்ட கையெழுத்தும் நமக்கு முக்கியம், அதிர்ஷ்ட பெயரும் முக்கியம். கம்பெனி தொழில் அமைக்கிறவங்களா இருந்ததுன்னா கம்பெனி நேம் ரொம்ப முக்கியம். ஆஃபீஸ் போடுறாங்கன்னா ஆஃபீஸ் நேம் ரொம்ப முக்கியம். கடை வச்சுருக்காங்கன்னா கடையுடைய பெயர் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் நம்மளை வந்து சேரணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தே ஆகணும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு பெயர் அதிர்ஷ்டமாக கண்டிப்பாக இருக்கணும். அந்த பெயர் லக்கான பெயராக இருக்கணும். பெயர் நம்பரும் லக்கான லக்கி நேம் நம்பராக இருக்க வேண்டும். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அப்போது ஸோ உங்களுக்கு சரியான முறையில் உங்களுடைய இன்டர்வியூ கரெக்டாக உங்களுக்கு அமைஞ்சு உங்களுக்கு அந்த லக்கு வரணும் அப்படின்னா உங்கள் பேரில் அதிர்ஷ்டத்தை உருவாக்குங்க என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.